Hello friends, welcome to Sweety Suvi channel. நாங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆழியார் திருக்கோயிலில் வந்துட்டு, அருவி திருக்கோயிலில் வந்துட்டு நாங்கள் 1 மந்த்து ஸ்கை will கோர்ஸ்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்னையோட 10 டேஸ் ஆச்சு. நாங்கள் வந்து இங்கேருந்து நம்ம மைண்ட் ரிலாக்ஸ்க்காக வந்துட்டு நாங்கள் ஆழியார்லேருந்து நாங்கள் வால்பாறை ட்ரிப் போக போகிறோம். இங்கேருந்து கூட்டிகிட்டு போக போகிறாங்க.
ஈஷாமா.
வாழ்க வளமுடன்.
ஐஸ்வர்யாமா.
வாழ்க வளமுடன்.
பாத்திகாமா.
வாழ்க வளமுடன்.
தன்ஸ்ரீமா.
தாரிணிமா. வாழ்க வளமுடன்.
தாரிணி.
வாழ்க வளமுடன்.
தாரிணிமா, வாழ்க வளமுடன். சீதாமா.
வாழ்க வளமுடன் ஐயா.
பார்வதிமா.
Hello friends, welcome to Sweety Suvi channel. நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னா வால்பாறை ட்ரிப்பு. நாங்கள் பொள்ளாச்சியில் இருக்கிற அருவி திருக்கோயிலிருந்து ஸ்கைவில் காக அதுதான்.
அப்புறம் எமிஸ் பழம் ஆயிரம் போது
கொஞ்சம்
அன்பு சேவைக்கு
வாழ்க வளமுடன்.
அன்பு குடும்பமும்.
அந்த வீடு அழகா இருக்குல்ல?
எல்லாரும் இங்க திரும்புங்க.
வீடியோ தான்.
அரை 58. ஆஜர் ஆஜர், எல்லாரும் ஆஜர்.
கூழாங்கல் ஃபால்ஸ்.
ஃப்ரிட்ஜ் வாட்டர் மாதிரி இருக்குதே.
கல்லு பத்தியா? அதனாலதான் கூழாங்கல் ஃபால்ஸ். சிக்கு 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 சிக்கு. ஐஸு தண்ணி எப்படி ஐஸ் ஆட்டிருக்குது ஐஸு.
ரொம்ப கூலிங்கா இருக்கு.
அவங்க தான் வெயிட் பண்றாங்க.
கூழாங்கல் பா. ஆஹா, ஏய் இதுலயா வடிவேல் வந்து பாத்திரம் கழுவுவோம்.
இல்ல இல்ல, இது இல்ல.
கள்ளத்துக்கு
போட்டோ எடுக்கலாம்னு நினைச்சேன். என்னது கோயிலையா?
என்னோட
அப்படி தள்ளுங்க. இப்படி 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 இப்படி.
பொண்ணு நல்லா உடுத்த உனக்கு நான் அத்தை பொண்ணு புருஷனை கூடி நின்னா உத்தமிய போல இருப்பேன். ஒத்தையில நீயும் வந்தா மத்த கதை நான் படிப்பேன், மத்த கதை நான் படிப்பேன்.
எனக்கு யானை மேல அம்பாரி போகணும்னு ஆசை.
இங்க கூட்டு வந்திருக்கோம். ஆமா, டீ கடையில போய் டீ குடிக்காம இங்க போய் பார்க்கலாம்.
சரி, பாய்ஸ் வரும்போது எல்லாரும் ஒரு கை
வால்பாறை மறுபடியும். வால்பாறை மறுபடியும்.
Pretty pretty.
சொல்ல முடியாத காதலும் சொல்லில் அடங்காத நேசமும் எண்ண முடியாத ஆசையும் உன்னிடத்தில் தோன்றுதே.
நீதானே பொஞ்சாதி, நான் தானே சரி பாதி.
அழகா ஒரு போட்டோ எடுக்கணும்.
அந்த பாட்டு.
கடல் மட்டத்திலிருந்து உயரம் 1122. எதிர் திசையில் ஆனைமுடி சிகரம். கீழே போனா ட்ரைபல் பீப்புள் இருக்காங்க, போய் பார்த்துட்டு வரலாமா?
காஃபி ஆர் டீயோட.
வருது வருது
காட்டெருமை.
அது கால் அப்படி
உள்ள.
கூப்பிடுறியா? அண்ணா வாங்கண்ணே, ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னு கேளு, வரும்.
நீங்க கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா அது பார்க்கலாம்.
அந்த வண்டியை கவுத்து.